Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச அபி இணைந்திருக்கிறார். வணக்கம் அபி.
வணக்கம் தேவி.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு. என்ன வீடியோ அபி?
இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது 2026 கண்டிப்பாக நடக்க வேண்டிய ஒன்று. அது வந்து சட்டத்தில் இருக்குது. 2026 வந்து கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆப்வியஸாக வந்து இதை வந்து பாஜக அரசு வந்து அதை செய்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுனால அதில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, தென் மாநிலங்களுக்கு என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, அதாவது மக்கள் தொகை குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிக்கல் இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்தது. அதை இம்ப்ளிமெண்ட் நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னும் போது இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் தான் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறும் அப்படிங்கிறதுனால அப்போது இந்தந்த மாநிலங்கள்லாம் வந்து இதில் வந்து பாதிக்கப்படும், அப்போது எம்பிக்களுடைய எண்ணிக்கை நாடாளுமன்றத்தில் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் வந்து fair delimitation அப்படிங்கிறத வந்து நடத்தணும், உண்மையான ஒரு நியாயமான தன்மையில் இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் வந்து தமிழ்நாடு மற்றும் இன்னும் சில மாநிலங்கள்லாம் முன்வைக்குது. ஸோ இதுக்காக இன்னும் ஒரு சில மாநிலங்களை, ஒரு குறிப்பிட்ட ஒரு 7 மாநிலங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. இது மாதிரி கூட்டு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒன்று வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அந்த குழுவில் வந்து நீங்களும் இணைந்துக்கணும். ஏன்னா இந்தந்த மாநிலங்கள்லாம் மக்கள் தொகை வந்து இப்போதைக்கு கம்மியாக இருக்குது. இது மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு பண்ணும்போது வந்து அது நமக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும், நம்மளுடைய பிரதிநிதித்துவத்தை அது குறைக்கிற மாதிரியான இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஒரு 7 மாநிலங்களுக்கு அவர் வந்து அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்தை ஒரு எம்பி இது மாதிரியான நபர்கள்லாம் உட்பட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போயிட்டு அந்தந்த முதலமைச்சர்களை பார்த்து அந்த கொடுத்தாங்க. அந்த தகவல்கள்லாம் கூட இது வரைக்கும் நம்ம வந்து நிறைய பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு சிஎம்மையும் போயிட்டு யார் யார் பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஸோ வந்து அதுக்கப்புறமாக சிஎம், தமிழ்நாடு சிஎம் நம்ம ஸ்டாலின் அவர்களும் வந்து ஒவ்வொரு ஸ்டேட் சிஎம்க்கும் வந்து தனிப்பட்ட முறையில் கால் பண்ணியும் இது தொடர்பாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இதில் சொல்லப்படுது. ஸோ நாளைக்கு இந்த கூட்டு நடவடிக்கை குழு வந்து நடைபெற இருக்கிறதுனால கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆல்ரெடி வந்து சென்னைக்கு வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பஞ்சாபினுடைய ஹிரோமணி அகாலிதள் அந்த கட்சியினுடைய பல்வீந்தர் சிங் அவர் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் மினிஸ்டர் தல்ஜித் சிங் இவங்க 2 பேரும் வந்து வந்திருக்கிறாங்க சென்னைக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் ரேவந்த் ரெட்டி இவங்கெல்லாம் வந்து நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அதாவது இந்த விஷயத்தால் தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இனிமே தான் அவங்கெல்லாம் வருவாங்களா இல்லை யாரை பிரதிநிதியாக வந்து அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும். இப்போ வரைக்கும் வந்து பினராயி விஜயன் அவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும், இந்த பஞ்சாப்ல வந்து இந்த கட்சியினுடைய தலைவரும் அந்த எக்ஸ் மினிஸ்டரும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கப்புறம் வேற எந்தெந்த மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் வர்றாங்க, ஏன்னா இன்னும் நிறைய மாநிலங்களுக்கு வந்து தகவல் சொல்லப்பட்டிருக்குது, நீங்க வந்து கலந்துக்கோங்க அந்த கூட்டத்துல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நாளைக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கூட்டத்துல வந்து பேச போறாங்க, இதுக்கப்புறமாக இந்த விஷயத்துல என்னென்ன நடவடிக்கைகளை இந்த 7 மாநிலங்களும் சேர்ந்து எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தெரியல. ஸோ வந்து நாளைக்கு இந்த கூட்டம் ஆமா அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இப்போ முதல்வர் வந்து முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறதுனால பாஜக இப்போ நாளைக்கு வந்து வேற ஏதோ ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வருது.
நாளைக்கு ஏற்படக்கூடிய முடிவுகளோட அடிப்படையில அடுத்தடுத்த கூட்டங்கள்.
இந்த பக்கம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் நடக்குது அப்படின்றதுனாலயே அவங்களும் இதை நாளைக்கு தான் நடத்த போறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வேற சொல்லப்படுது. அது என்ன விஷயம்?
இல்ல, ஒரு பக்கம் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தையே பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் மேல இருக்கிற கோபத்தை வந்து திசை திருப்புறதுக்காக தான் வந்து அவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க, தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துலதான் வந்து முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அதுவும் ஒரு பக்கம் வந்து பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. அதை தொடர்ந்து இப்போ வந்து கருப்பு கொடி ஒவ்வொருத்தருமே அந்த பாஜக தரப்புல இருந்து அவங்கவுங்க வீட்டு முன்னாடி கருப்பு கொடி எடுக்கிற போராட்டம் வந்து நடத்த போறாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு எந்த அளவிற்கு வந்து கை கொடுக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏற்கனவே முற்றுகை போராட்டமே சரியா நடத்த முடியல அவங்களால. அப்படி இருக்கிறதுனால இந்த கருப்பு கொடி போராட்டம் எந்த அளவுக்கு இம்பாக்டா கிரியேட் பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அபி.
ஆமா, ஏன்னா இப்போ இவங்க இதை பண்றாங்க அப்படிங்கிறதுனாலயே தான் அவங்களும் அதை நாளைக்கு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அண்ணாமலை அவர்களே குறிப்பிடுறாரு.
ஏன்னா இது ஒரு பக்கம் கவன ஈர்ப்பா இருக்கு. ஏற்கனவே வந்து இந்த குறிப்பிட்ட சில மாநிலங்கள்லாம் வந்து ஒன்று கூடுது அப்படின்றத தாண்டி அதை வந்து பீட் பண்ற மாதிரி இப்ப கருப்பு கொடி போராட்டம் வந்து பெருசா வந்து உருவெடுக்க போகுது.
ஆமா ஆமா
ஆனா எது எந்த பக்கம் எப்படி முடிய போகுது அப்படின்றத
ஆமா, கண்டிப்பா. இப்ப நாளைக்கு வந்து எதை வந்து அதிகமா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அப்ப அதுல இருந்து திசை திருப்புறதுக்கு தான் அண்ணாமலை சொல்றாரா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் இருக்கு. அது அவருமே வந்து வெளிப்படையாக சொல்றாரு, இவங்க வந்து திசை திருப்புறதுக்கு பண்றாங்க, அதனால வந்து நாங்க அவங்களுக்கு எதிர்த்து வந்து போராட்டம் பண்றோம் அப்படின்ட்டு. ஸோ வந்து
ஏற்கனவே தொகுதி மறுசீரமைப்புல முதலமைச்சர் கூட குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, பாஜக தவிர எல்லா கட்சிகளுமே வந்து ஒத்துழைப்பு கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அனைத்து கட்சி கூட்டம் வேற நடத்தியிருந்தாங்க.
அதுக்கு
இதை தாண்டி அண்ணாமலை இந்த பக்கம் ஒரு பக்கம் இது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா பாஜகவில் இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு இது மாதிரி தொகுதிகள் குறைக்கப்பட்டா இதையும் பாஜக அனுமதிக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து என்ன நடக்குது உள்ள அப்படிங்கிறது தெரியல.
என்ன கலவரம்,
அக்கா வந்து திடீர்னு வந்து இந்த விஷயத்துல வந்து இந்த பக்கம் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னும் போது சரி ஓகே அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு.
ஒரே கட்சிக்குள்ள அது பல முரண்பாடுகளையும் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனா ஆமா ஆமா, இந்த இடத்துல வந்து பாஜக அனுமதிக்காது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு இந்த தொகுதிகள்லாம் குறைஞ்சா அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னென்ன நடக்க போகுது இனி வரும் காலங்கள்ல அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம் பொறுத்து இருந்து. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு நாளும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒவ்வொரு விஷயங்களை வந்து கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து என்னதான்ப்பா நடக்குது சட்டமன்ற கூட்டத்தொடரில் இவ்வளோ ஆர்வமாக வந்து எல்லாரும் பேசுகிறாங்க, காரசார விவாதமாக போகுது, இவங்க விசஸ் இவங்க அப்படின்னு ஒன்று போகுது. அப்படி இல்லைன்னா வெளிநடப்பு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குது, என்ன சம்பவம்?
இப்போ இன்னைக்கு நேத்துன்னுலாம் இல்லை அபி, எப்பவுமே வந்து சட்டசபை அப்படின்றது பரபரப்பாக தான் இருக்கு. அதுல இப்போ வந்து ஒரு சம்பவம் பெரிய அளவுல பேசப்படுது. என்ன அப்படின்னா, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அதிமுக எம்எல்ஏ தங்கமணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ண ஒரு பதில் தான். இப்போ நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வந்து 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இலவச லேப்டாப் வந்து அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு என்ன பட்ஜெட் போட்டிருக்காரு அப்படின்னா 2000 கோடி செலவுல வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னோன்னே அதிமுக எம்எல்ஏ தங்கமணி அவர் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு ஒன்று சொல்லியிருக்கிறாரு.
ம்
என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 2000 கோடியில 20 லட்சம் மாணவர்கள் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டாலே ஒரு ஆளுக்கு வந்து 10,000 ரூபாயில தான் வந்து லேப்டாப் வந்து உருவாக்க முடியும்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அது வந்து தரம் குறைந்ததா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன பதில் பேசியிருக்கிறாரு அப்படின்னா, நான் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம் ம் ம்
ஸோ அதாவது இந்த ஆண்டு வந்து ஒரு 2000 கோடி, அடுத்த ஆண்டு ஒரு 2000 கோடி அப்படின்னு செலவு வரும்போது ஒரு லேப்டாப்புடைய கணக்கு அப்படின்றது 20,000க்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு வந்து தங்கமணி அவங்க போட்டாங்க அப்படின்னா,
ம் 20,000. ம். ஓ ரைட். இதுதான் இப்போ வந்து இந்த சமூக வலைத்தளங்கள கூட்டல் கழித்தல் கணக்கு சட்டசபையில் பரபரப்பு அப்படின்லாம் போடுறாங்களே, அது இதுதானா?
கூட்டல் கழித்தல் கணக்கு அதான் வந்து காரணமே. ஏன்னா 2 பேருமே வந்து கணக்குகள்ல வந்து வாதம் விட்டுட்டு இருக்கிறாங்க.
ரைட்டு.
அது மட்டும் இல்லாம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து இப்படி கவனக்குறைவா நீங்க வந்து சொல்லிட்டீங்களே, நீங்க வந்து இப்படிதானே கால்குலேஷன் போட்டிருக்கணும், நீங்க ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு போடுறீங்கன்னா உங்களை வேற ஒருத்தவங்க கூட்டல் கழித்தல் கணக்குல தான் வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமா பாஜகவை சொல்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு.
ரைட்டு.
அது மட்டும் இல்லாம சில விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் மேல வந்து எந்த அளவிற்கு மரியாதை இருக்கு, எந்த அளவிற்கு ஒரு அன்பு இருக்கு, அதே மாதிரி அவங்க எங்கள் கூட வந்து நெருக்கமானவங்க தான், அதே மாதிரி நீங்களும் வந்து இப்போ அதிமுகவுமே வந்து எங்களோட சக களத்துல தான் வந்து இருக்கீங்க பல ஆண்டுகளா.
ம் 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 ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களை நம்பி நிறைய தொண்டர்கள்லாம் இருக்காங்க, இவ்வளோ விஷயம் இருக்கும்போது நீங்க கவனக்குறைவா இப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அப்படி சொல்லும்போது பாஜக சைடு வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க வந்து இதுக்காக கொஞ்சம் அவையே சிரிச்சிச்சு அப்படின்னா கூட வானதி ஸ்ரீனிவாசன் அவங்களுமே வந்து சிரிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து இப்பதான் பூனைக்குட்டி வெளியில வருது அப்படின்ற மாதிரி மறைமுகமா அவர் சொன்ன விஷயம் வந்து சட்டசபையில பரபரப்பா பேசப்படுது.
ம்.
அபி,
இதுல வந்து தங்கம் தென்னரசு இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு தங்கமணியும் திரும்பவும் ஏதோ பதில் சொல்லியிருக்காரு போல. எந்த கூட்டல் கழித்தல் கணக்குலையும் வந்து நாங்க ஏமாற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அவர் சொன்னதுக்கு இந்த பக்கம் முதல்வர் தரப்புல இருந்து ஏமாறாம இருந்தா சரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லி ஒரே ஒரு ஆமா அப்படியான விஷயங்களா தான் இன்னைக்கு சட்டசபை வந்து போயிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு மாதிரி ஃபன் மோட்ல தான் வந்து எது எப்படியோ அவரு இத்தனைக்கும் வந்து தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படி கொடுக்கக்கூடிய இலவச லேப்டாப்புகள் வந்து தரத்துல எந்த அளவிற்குமே குறையாம, முக்கியமா சொல்லணும் அப்படின்னா எதிர்கட்சியினரே பொறாமப்படுற அளவுக்கு அந்த லேப்டாப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
ஸோ இதுவுமே வந்து பெரிய சலசலப்பை ஏற்படுத்தாம ஒரு மாதிரி ஒரு சிரிப்பா சில விஷயங்கள் வந்து பேசுற மாதிரி போயிடுச்சு.
ரைட்டு. இதை தாண்டி இபிஎஸ் தான் வந்து வெளியில ப்ரெஸ் மீட்லாம் வேற கொடுத்திருந்தார். எங்களுக்கு என்னைக்கும் எதிரி வந்து திமுக தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து அவர் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. பார்ப்போம் இன்னும் எத்தனை நாள் கூட்டத்தொடர் நடக்கும், இன்னும் என்னென்ன
விஷயங்கள்லாம் பேச போறாங்க.
ஆமாம்
எப்படியோ மக்களுக்கு வந்து திட்டங்கள் சரிய அளவுல சேர்ந்தா சரிதான் அப்படின்ற மாதிரி மக்கள் இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.